ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி பதிமூணாவது வசனம். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். இன்றைக்கு அதிகாலையிலே தேவ சமூகத்திலே இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். உங்கள் இருதயத்திலே கை வைத்து ஒரு மூன்று முறை சொல்லுங்கள், வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து. தேவ ஜனமே, நம்மையும் தேவனையும் பிரிக்கிற காரியமே இந்த தேவையில்லாத சிந்தனைகள் தான். உலகத்தின் கவலை வீண் சிந்தனையாய் இருக்கிறது. உலகத்தின் தேவை வீண் சிந்தனையாய் இருக்கிறது. எதை உண்போம் எதை உடுப்போம் என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள். நாளைய தினத்திற்காக கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஆனால் எல்லாவற்றை குறித்து கவலைப்பட்டு யோசித்து கொண்டு எல்லாவற்றையும் நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். நம்மால் எதுவும் முடியாது என்பதை நாம் அறிய வேண்டும். தேவ ஜனமே, நம்முடைய தலையில் இருக்கிற முடியை கூட நம்மளால் வெள் வெண்மையாக மாற்ற முடியாத ஒரு நிலையிலே தான் நாம் இருக்கிறோம். ஆனால் நாம் சிந்திக்கிற சிந்தனையினாலே எல்லாம் மாறி விடாது என்பதை இந்த நாளிலே புரிந்து கொள்ளுங்கள். தேவனுக்கு விரோதமான சிந்தையாய் உங்கள் சிந்தனை மாறிவிடக் கூடாது. தேவனுக்கு விரோதமான சிந்தனையாய் உங்கள் சிந்தனை இருக்க கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். வீண் சிந்தனைகள் உங்கள் இருதயத்திலே வரும் பொழுது உடனே வேதத்தை கையில் எடுங்கள், உடனே வேதத்தை வாசிக்க ஆரம்பியுங்கள். தேவ ஜனமே, எலியாவினுடைய வீண் சிந்தனை தான் அவனை அடுத்த பிரயாணத்திற்கு தடை செய்து போதும் ஆண்டவரே என்று சொல்ல வைத்தது. வீணான சிந்தனை வேண்டாம். இதோ யூதாசனுடைய தேவையில்லாத சிந்தனை தான் ஐஸ்வர்யத்தின் மீது இதோ பற்று, அந்த தேவையில்லாத சிந்தனை தான் தேவனோடு நெருங்க முடியாதபடிக்கு அவன் உயிரை எடுக்க வைத்தது. சவுலுடைய தேவையில்லாத சிந்தனை, இதோ அந்த அமலேக்கியருடைய பொருட்கள் மீது இருந்த கண் தான், அந்த சிந்தனை தான், அதன் மீது இருந்த அந்த பற்று தான் அவனை தேவனை விட்டு விலகச் செய்தது. இது எல்லாமே எப்படி தெரியுமா தேவஜனமே? இவர்கள் எல்லாம் தேவனை அறிந்தவர்கள், தேவனுக்காக வாழ்ந்தவர்கள், தேவன் அழைத்து ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள், தேவனோடு ஐக்கியப்பட்டவர்கள். ஆனாலும் தேவையில்லாத சிந்தனையினால் எலியா யேசபேலினால், யேசபேலை குறித்த பயத்தினால் அவன் அவன் விழுந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். யூதாஸ் ஐஸ்வர்யத்தின் மீது இருந்த சிந்தனையினால் அவன் விழுந்து போகிறதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சவுலுக்கு பணத்தின் மீதும் அமலேக்கியனுடைய பொருள் மீதும் இருந்த இச்சையினால் அவன் விழுந்து போகிறதை பார்க்கிறோம். தேவ ஜனமே, இப்படிப்பட்ட வீணான சிந்தனைகள் தான் நம்மை பாவத்திலே தள்ளுகிறதா இருக்கிறது, பாவத்திலே தள்ளுகிறது. தேவையில்லாதவைகளின் மீது நாட்டம், தேவையில்லாத சிந்தனைகள் தேவனை விட்டு நம்மை பிரிக்கிறதா இருக்கிறது என்று சொல்லி இந்த நாளிலே நீங்கள் நினைவு கூறுங்க.
இந்த நாளிலே உங்க சிந்தனையில கொண்டு வாங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் வேதத்தை கையில் எடுங்கள். வேத சிந்தனையிலே நீங்கள் பிரியப்படுகிறவர்களாய் இருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வீணான சிந்தனைகளை எடுத்து போடுங்கள். கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, வீண் சிந்தனையிலே நாங்கள் பிரியப்படுகிறவர்களாய் இல்லாமல் தேவ சிந்தனையிலே நாங்கள் பிரியப்படுகிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க, ஆசீர்வதிங்க. தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத ஐக்கியத்தையும் தேவையில்லாதவைகள் மீது பற்றுதலையும் எங்களுக்கு கொடுக்கிறது ராஜா. தகப்பனே, உம்முடைய வார்த்தையை விட்டு எங்களை விலகச் செய்கிறது ஆண்டவரே. தகப்பனே, தேவையில்லாத சிந்தனைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களை ஆசீர்வதியும் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.